மாண்புமிகு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோயில் திறப்புவிழாவின் ஆன்மீக பயணத்தின் தொடக்கமாக திருச்சி ஸ்ரீரங்கம் வந்துள்ளார். ஸோ வந்து முதலில் அவரது ஆன்மீக பயணத்தை திருச்சி ஸ்ரீரங்கத்திலே வந்து துவங்குகிறார். ஸோ இப்போது அவர் கோபுரத்தின் வழியாக நுழைந்து ஆண்டாள் யானையிடம் ஆசீர்வாதம் பெறுகிறார். அது நம் கண்கூடாக பார்க்கப்படுகின்றது. ஸோ திருச்சி ஸ்ரீரங்கம் என்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 108 வைணவ திருத்தலங்களில் முதல் திருத்தலமாகும். இது சோழ நாட்ட திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் விளங்குகின்றது. அதே மாதிரி வந்து திருவரங்கம் என்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த திருத்தலத்தில் அவர் நுழைந்து இறைவனிடம் ஆசீர்வாதம் பெற வந்துள்ளார். ஸோ இங்கு ஆண்டாள் யானை வந்து மவுத் ஆர்கன் வந்து வாசித்து நமது பாரத பிரதமரை மகிழ்விக்கின்றது. பின்பு அவர் திருத்தலத்தின் உள்ளே நுழைகின்றார். ஸோ இங்கு முதலில் திரு நம்மாழ்வார் அவரிடம் நம்மாழ்வார் சன்னதியின் உற்சவரை வணங்கி ஆசீர்வாதம் பெறுகின்றார். ஸோ அங்கு நமது பாரத பிரதமருக்கு நம்மாழ்வார் பற்றி விவரிக்கப்படுகின்றது. நம்மாழ்வாரை வணங்கி நமது பாரத பிரதமர் இறையருள் பெறுகிறார். ஸோ இப்போது அவருக்கு துளசி தீர்த்தம் வழங்கப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இறைவனின் திருமுடியின் ஆசீர்வாதத்தை நமது பாரத பிரதமர் அவர்கள் பெறுகிறார். இந்த திருத்தலமானது கம்பராமாயணம் அரங்கேற்றப்பட்ட திருத்தலமாகும். ஸோ வந்து மிக புகழ்பெற்ற திருத்தலமாகும். அனைவருக்கும் தெரியும் திருச்சி ஸ்ரீரங்கம் என்றது வந்து மிக ஒரு முக்கியமான திருத்தலமாகும். வைணவ திருத்தலங்களிலே இதுதான் வந்து முதல் திருத்தலம் அப்படின்றது வந்து புகழப்படுகின்றது. ஸோ இப்போது நமது பாரத பிரதமர் அவர்கள் கருடத்தாழ்வாரிடம் ஆசீர்வாதம் பெறுகின்றார். ஸோ பின்பு அவர் அரங்கநாதரை வணங்கி ஸோ வந்து மூலஸ்தானத்திலிருந்து வெளியே வருகிறார். ஸோ இந்த திருத்தலத்தில் ராமானுஜர் அவர்களின் அவரோட உடல் வந்து பார்த்தோன்னா வந்து பாதுகாக்கப்பட்டு பல நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதை அனைவருமே தரிசிக்க முடியும். ஸோ வந்து உலகிலேயே மிகப்பெரிய இது திருத்தலமாகும். 155 ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்தோன்னா வந்து அதாவது மதில் சுவர் எழுப்பப்பட்டு லார்ஜஸ்ட் ஃபங்க்ஷனிங் ஹிந்து டெம்பிள்னு சொல்லுவாங்க. உலகிலேயே மிகப்பெரிய கோயில் இது. ஃபங்க்ஷன் ஆகிற கோயிலில் வந்து அதாவது அனைத்து இடங்களும் ஃபங்க்ஷன் ஆகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அந்த காம்பவுண்டு வாண்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆள் எப்போவுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்பாட்டிலே இருக்கும். ஸோ அதுதான். ஸோ இருக்கிறதுலே வந்து பெரிய திருத்தலமாகும். ஸோ இங்கே அவருக்கு மரியாதை அளிக்கப்படுகின்றது. ஸோ அவருக்கு நமது பாரத பிரதமரை பாராட்டி பாடல் அவர் தலைவர் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாக அப்படின்ற ஒரு பாடல் பாட்டப்பட்டு மகிழ்விக்கப்பட்டது. பின்பு நமது பாரத பிரதமர்களுக்கு கும்ப மரியாதை செலுத்தப்படுகின்றது. அதையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஸோ இங்கு அவரை வாழ்த்தி பாடிய பின்பு கம்பராமாயண பாராயணமும் வந்து பாடப்பெறுகின்றது. நமது பாரத பிரதமர் அனைத்தையும் வந்து உன்னிப்பாக கவனிக்கின்றார். ஸோ வந்து மிக பழமை வாய்ந்த திருத்தலம் அது. ஸோ வந்து இதனோட அந்த ராஜகோபுரம்னு சொல்லக்கூடிய பெரிய கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 240 அடி கொண்ட ஒரு உயரமான கோபுரமாகும் இது. ஸோ இது ரொம்ப ஒரு வைணவ திருத்தலத்தில் வந்து முக்கியமான திருத்தலம்ன்றதுல வந்து யாருக்குமே சந்தேகம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் என்றது வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோயில் அது. ஸோ திருப்பதிக்கு வந்து பார்த்தோன்னா வந்து திருப்பதிக்கு நிகராக வந்து போற்றப்படக்கூடிய இந்த திருத்தலத்தில் நமது பாரத பிரதமர் அவர்கள் வந்து அவரோட ஆன்மீக பயணம், அதாவது அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவின் ஆன்மீக பயணத்தின் முதற்கட்டமாக வந்து பார்த்தோன்னா வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்தில் தொடங்கியுள்ளார் என்பதை பற்றி நம்ம வியூவர்ஸ் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.